Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆமீன். ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கீங்களா? இல்லை நெருக்கமான சூழ்நிலையில் இருக்கீங்களா? எங்கே போகிறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி சோர்ந்து போயிட்டீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, என்னை நோக்கி கூப்பிடு, உன்னோட கண்களை மேலெடுத்து பாரு. ஏன் கீழேயே இருக்கிற, உன்னை சுற்றி இருக்கிற ஆட்களையே பார்க்குற, அவங்களையே பார்க்காம கொஞ்சம் மேலே பாரு, என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இயேசுவேன்னு நீங்கள் கூப்பிட்டு பாருங்களேன், ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாக அற்புதம் செய்வார், விடுதலை தருவார். நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. நீங்கள் எப்படிப்பட்ட ஆபத்தான நிலைமையில இருந்தாலும் சரி, உடனே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் மட்டும்தான் உங்களை விடுவிக்க முடியும். சந்தேகப்படாமல் விசுவாசத்தோட அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும்போது அவர் நிச்சயமாக உங்களுடைய கூப்பிடுதலை கேட்டு பதில் தருவார். அதோட விட்டுறாம அந்த நெருக்கத்துல இருந்தும் உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு. நீங்கள் சாட்சியாக நின்று அவருடைய நாமத்தையும் மகிமைப்படுத்துவீங்க. இப்போ கூப்பிடுறீங்களா இயேசுவேன்னு? வியாதியிலேருந்து சுகம் வேணுமா? கடன் பிரச்சனையிலேருந்து விடுதலை வேணுமா? தடை மாறணுமா? வழி திறக்கப்படணுமா? காரியம் வாய்க்கப்படணுமா? பிள்ளைகளுடைய காரியம், எந்த காரியத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை வேணும்? அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, ஒரு அற்புதம் செய்யுங்க, ஒரு விடுதலை தாங்கப்பான்னு நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுங்க. நீங்கள் சொன்னது போலவே நான் உங்களை நோக்கி கூப்பிடுற ஆண்டவரே, என்னை விடுவீங்க, நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். God bless you.